கடன் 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 தொல்லை. எங்க பார்த்தாலும் யாரோ ஒருத்தர் கடன் தொல்லையால கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. சில நபர்கள் என்ன பண்றாங்க, கடன் தொல்லையால தற்கொலை பண்ணலான்னு முடிவு செய்யறாங்க. அப்படி ஒருத்தர் கடன் தொல்லையாக காரணமாக தற்கொலை செய்யலான்னு முடிவு செஞ்சுட்டு தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய 4 பேர், அப்பா, அம்மா, பொண்ணு, பையன், 4 பேரும் தயாராகிறாங்க. நம்ம நாளையெல்லாம் உனி பணம் சம்பாதிக்க முடியாது, நமக்கெல்லாம் பணம் வரவே வராது, நம்ம ஜாதகத்தெல்லாம் சரியே இல்லை, நம்ம வாங்கின கடனுக்கு வாழ்நாள் முழுவதும் கடன் கட்டினாலும் கடன் சரியாகாது, அதுக்கு செத்தே போயிடலாம் அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் புலம்புறாங்க. புலனதுக்கப்புறம் சரி எப்படி தான் சாகலான்னு முடிவு செஞ்சுட்டு ஒரு தூக்கு கயிறு, ஒரு விஷ பாட்டிலு, அதற்கப்புறம் வந்து ஒரு சாப்பாட்டில் ஒரு விஷத்தை கலக்கலாம் அல்லது ஒரு பாம்பு குத்தி சாகலான்னு பல வழிகளில் எடுத்து முன்னாடி முன்னாடி வைக்கிறாங்க. அப்போ பக்கத்தில் பார்த்துட்டு இருந்த பையன் அப்பாவை பார்த்து சொல்கிறான், அப்பா அப்பா நம்ம சாகிறதுக்கு இவ்வளோ வழி இருக்குதாப்பா அப்படிங்கிறான். அப்பா அழுதுட்டே ஆமாம் தம்பி அப்படிங்கிறாரு. உடனே பையன் சொல்கிறான், சாகிறதுக்கே இவ்வளோ வழி இருக்குதுன்னா வாழ்றதுக்கு எவ்வளோ வழிப்பா இருக்கும் அப்படின்னு கேட்குறான். கேட்ட உடனே அந்த அப்பாவுக்கு ஒரு ஞான உதயம் வருது. சரிதான், செத்தா எந்த பிரச்சனைக்கும் தீர்வுகள் வராது, ஆனால் வாழ்ந்தால் அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வுகள் கிடைக்கும். எனது அருமை அன்பர்களே, நண்பர்களே, நான் கடந்த 15 வருஷமா பணம் சார்ந்த விஷயங்களைத்தான் நிறையா நம்மளோட பதிவாக கொடுக்குறேன், பயிற்சி வகுப்பாகவும் நடத்துகிறேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உங்களை கழுத்து நெரிக்கிற மாதிரி கடனே இருந்தாலும் சரி, நாளைக்கு காலையில் உங்களை குத்தி கொல்லக்கூடிய கடனே இருந்தாலும் சரி, தற்கொலை பண்ணுவது, உயிரை மாய்த்து கொள்வதால் அந்த கடன் பிரச்சனை தீரவே தீராது. சரியான வழிமுறையில பணத்தை பற்றி கற்று, சரியான வழிமுறையில உங்க உழைப்பை வெளிப்படுத்தி சிக்கனத்தை கடைபிடித்து வரவு செலவு கணக்கை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கும். அதை விட்டுட்டு மான அவமானத்தை எல்லாம் பார்த்து தற்கொலைக்கு போகாதீங்க. ஏன்னா நான் தொடர்ந்து சொல்றது தான், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா வெக்கம், மானம், சூடு, சொரணை இருக்கவே கூடாது. இதை வைக்கிறங்காட்டிக்கு தான் நிறைய பேர் இவங்கெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி வந்து கத்திட்டானே, என் சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி வந்து கத்திட்டானே, என் ஆஃபீஸில் வந்து என்னை அவமானப்படுத்திட்டானே, என்னால் அங்கே தலை காட்ட முடியல அப்படின்னா, சரி தலை காட்டுன்னு என்ன பண்ணிட போகிறாங்க, எள்ளி நகையாடுவார்கள், உங்களை கிண்டல் பண்ணுவாங்க, அவ்வளோதானே. உங்கள் பிரச்சனைக்கு அவங்க தீர்வு தர மாட்டாங்களே. உங்களை கிண்டல் பண்ணுறவங்களும் அவமானப்படுத்துறவங்களும் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு தராத போது அவங்களை எதற்கு நீங்கள் மதிக்கிறீங்க? அதற்கு எதுக்கு உங்கள் உயிரை மாய்க்கிறீர்கள்? புரிஞ்சுதுங்களா? உலகமே என்னானாலும் சரி, ஏதோ ஒரு தவறான பண வழிமுறையை கடைபிடிக்காதால, பண ஒழுங்குமுறையை கடைபிடிக்காதால பண பிரச்சனை வந்து, கடன் பிரச்சனை வந்து இப்ப பிரச்சனையில் இருக்கீங்க. இப்ப அதை சரி செய்யணும்னா தற்கொலை தீர்வு அல்ல.
இப்ப சரி செய்யணும்னு அதுக்கு தீர்வு என்ன தெரியுங்களா? அதே பண ஒழுங்குமுறையை, பண அறிவை, பண விழிப்புணர்ச்சியை உருவாக்கி அதற்குரிய உழைப்பையும் தொழிலையும் செய்து வரவு செலவு கணக்கை பார்த்து சேமிப்பு செய்து கணக்கு எழுதி செயல்பட்டீர்கள் என்றால் இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல உங்க பிரச்சனையை தீர்க்க முடியுங்க. ஆதலால் கடன் இருக்கு, பணப்பிரச்சனை இருக்கு, தற்கொலை செய்வதை நிறுத்திவிட்டு அதற்கு எப்படி சாகலாம் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறத விட எப்படி வாழலாம், எப்படி வெல்லலாம், எப்படி செல்வந்தராகலாம், எப்படி கோடீஸ்வரராகலாம்னு சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க. அப்படி செயல்படுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வழிமுறை வேணும், பணம் சார்ந்த விஷயங்களை வெற்றி பெறுவதற்கும் கடன் சார்ந்த விஷயங்களுக்கு தீர்வுகள் வேண்டும்னா நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் பணவளக்கலைக்கு வாங்க. என்னங்க ஒரு அற்புதமான ஒரு மோட்டிவேஷனை சொல்லிட்டு கடைசியில் உங்கள் பொருளை விற்கிறீங்களேன்னு கேட்க வேண்டாம். நான் இந்த பயிற்சியை பண விழிப்புணர்ச்சிக்காக நடத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நமக்கு தெரியும், ஆனால் யாரோ ஒருத்தர் எடுத்து கொடுத்தா தான் சில விஷயங்களை செய்வோம். அதன்படி தான் உங்கள் வாழ்க்கையில் காலையிலிருந்து இரவு வரைக்கும் பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணணும், பணத்தை வச்சு எப்படி ஜெயிக்கணும், பணத்தை உருவாக்குவதற்கு என்ன பண்ணணும், படிப்படியாக பணப்பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், கடனை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் நான் என்னோட பயிற்சியில் சொல்லி தந்துட்டு இருக்கேன். பல ஆயிரம் மனிதர்கள் கலந்து கொண்டு பல நபர்களின் வாழ்வில் கடனில்லா வாழ்க்கையை உருவாக்கி தந்திருக்கேன். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதமான வெற்றிகரமான நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்கி தருகிறேன். என்னை தொடர்பு கொள்ள கீழே தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயமாய் கிடைக்கும். தைரியமாய் இருங்க, எல்லாம் சரியாகிவிடும்.